24ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025ஆம் ஆண்டு இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல 15வது தடவையாக முற்றவெளி மைதானத்துல சர்வதேச வர்த்தக கண்காட்சி தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. இது தொடர்ச்சியா 3 நாட்கள் நடைபெற இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய இந்த நிகழ்வுல பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு இந்த விழாவை தொடக்கி வச்ச வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகம் அவர்கள் தனது உரையில வடக்கு மாகாணத்தை நோக்கி முதலீட்டாளர்களின் பங்களிப்பு இப்பத்தைய காலத்துல என்ன மாதிரி இருக்கு என்ற மாதிரி சில கருத்துக்களை குறிப்பிட்டிருக்கிறார். இன்றைக்கு கொழும்பில் இருக்கிற வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பணியகத்துல நடந்த ஒரு விழிப்புணர்வு நிகழ்வு ஒன்றுல 2025ஆம் ஆண்டு இலங்கையிலிருந்து எத்தனை பேரை வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்குன்னு சொல்லி அனுப்ப இருக்கிறோம், அதுல எத்தனை சதவீதம் அதிகரிப்பு ஏற்பட்டிருக்கு, இந்த வேலை வாய்ப்புகள் தொடர்பாக மேலதிக தகவல்கள் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு என்றதை தான் இன்றைக்கு இந்த காணொலியில பார்க்க போறோம். நான் Kajanthini. இன்றைக்கு தான் எங்களோட சேனலுக்கு முதன் முதல்ல வாரீங்கன்னு சொன்னா கட்டாயம் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதோடு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கொண்டீங்கன்னு சொன்னா நாங்கள் ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணிக்கலையுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ எல்லா காணொலியுமே தவறாம பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு யாழ்ப்பாண முற்றவெளி மைதானத்துல 15வது முறையாக சர்வதேச வர்த்தக கண்காட்சி இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்குது. யாழ்ப்பாண வர்த்தக மன்றத்தின் ஏற்பாட்டால தான் இந்த வர்த்தக கண்காட்சி ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இன்றைக்கு ஆரம்பிச்சிருக்கிற இந்த கண்காட்சி வந்து நாளைக்கு நாளை மறுதினம்னு சொல்லி தொடர்ச்சியா 3 நாட்கள் நடைபெற இருக்கு. இந்த முறையான வர்த்தக கண்காட்சின்ற ஒரு துணைப்பொருளா என்ன இருந்திருக்குன்னு சொன்னா வடக்குக்கான உங்கள் நுழைவாசல் என்ற ஒரு துணைப்பொருளோட தான் ஆரம்பிச்சு வைக்கப்பட்டிருக்கு. நீங்க யாராவது போய் பார்க்கணும்னு சொன்னா இது காலமே 10:30 மணிக்கு ஆரம்பிச்சு இரவு 8:30 மணி வரைக்குமே இந்த ஸ்டோல்ஸ் வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த நிகழ்வுல கிட்டத்தட்ட 350 ஸ்டோல்ஸ் போடப்பட்டிருக்கு. இந்த 350 ஸ்டோல்ஸ்ல 10 இலங்கையில இருக்கிற சிறிய உற்பத்தியாளர்களுக்கும் மிச்ச ஸ்டோல்ஸ் எல்லாமே இலங்கை மற்றும் வெளிநாட்டில் இருக்கிற தொழில் முயற்சியாளர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. இதுல விவசாயம், தொழில்நுட்பம், விருந்தோம்பல், கல்வி, உணவு மற்றும் இதர தொழில் சேவை என்று சொல்லி பலதரப்பட்ட வர்த்தக நிறுவனங்களோட பொருட்கள் மற்றும் அவர்களோட சேவைகளுமே இதுல காட்சிப்படுத்தி விற்பனைக்காக வேண்டி வைக்கப்பட்டிருக்கு. இதுல நீங்க போய் பார்க்கல உங்களுக்கு ஏதாவது நிறுவனங்கள் அல்லது விற்பனையாளர்கள சேவைகள் பிடிச்சிருக்குது என்று சொன்னா நீங்க அவர்கள்ட்ட இருந்து அந்த சேவையை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியும் இருக்கும். அதே நேரம் இந்த வர்த்தக கண்காட்சியில நீங்க ஏதாவது பொருட்களை வாங்குறீங்கன்னு சொன்னா சில சில ஸ்டோல்ஸ்ல அந்த குறிப்பிட்ட விற்பனையாளர்கள் வந்து குறிப்பிட்ட தள்ளுபடியையும் வழங்கி இருக்கிறார். இன்றையான இந்த நிகழ்வுல பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்தவர் வந்து வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகம் அவர்கள் தான். இன்றையான இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைக்கல அவர் ஆற்றின உரையில பல விஷயங்களை கதைச்சிருந்தவர். இந்த தொழில்துறை வேலை வாய்ப்பு என்று சொல்லி நாங்க பார்க்கக்குள்ள 30 ஆண்டு காலமா இந்த வடபகுதியில நடந்த போர் காரணமாக இந்த வடக்கு மாகாணம் பல்வேறு விஷயங்களை இழந்திருக்கு. அதுலயும் குறிப்பா இந்த வேலை வாய்ப்பு என்று சொல்லி பார்க்கல இவ்வளவு காலமுமே வடபகுதியில இருந்த பெரும்பான்மையான மக்கள் இந்த அரச வேலைகளை நம்பித்தான் இருந்திருக்கணும். என்னதான் இந்த போர் வந்து 2009ஆம் ஆண்டு நிறைவுக்கு வந்ததுக்கு பிறகும் நிறைய பேர் வடபகுதியில முதலீடு செய்யறதுக்கான்னு சொல்லி பல முதலீட்டாளர்கள் வந்து வெளிநாட்டில இருந்து வந்திருக்கணும். இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் இருந்த சிக்கலான செயல்முறைகள் மற்றும் சிக்கலான நடைமுறைகள் காரணமாக வந்த முதலீட்டாளர்கள் வந்து சரியான முறையில முதலீடு செய்ய முடியாம போனதால திரும்பி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் வடபகுதியில காணப்பட்டிருந்தது. என்றாலுமே கடந்த ஆண்டு அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதியா பொறுப்பேற்றதுக்கு பிறகு, அதாவது அரசாங்கம் மாறினதுக்கு பிறகு இந்த நிலைமையில கொஞ்சம் மாறுதல் ஏற்பட்டு திருப்பியும் யாழ்ப்பாணத்துல இல்லாட்டிக்கு வடபகுதிகளில் முதலீடு செய்யறதுக்குன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறார். அதுலேயும் குறிப்பா புலம்பெயர்ந்த மக்கள் கூடுதலான அக்கறை செலுத்தி கொண்டு வாரதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றதையுமே சொல்லியிருக்கிறார். போருக்கு முன்னுக்கும் போருக்கு பிறகும் இருந்த வடபகுதின்னு பார்க்கக்குள்ள போருக்கு முன்னுக்கு வடபகுதியிலிருந்து உற்பத்தி செய்யப்படுற பொருட்கள் சேவைகள் எல்லாமே இலங்கையின் தென்பகுதியின் விற்பனை செய்யப்பட்டதாகவும் மீண்டும் அந்த நிலைமை வெகு விரைவில் ஏற்பட இருக்கிறதாகவுமே சொல்லியிருக்கிறார். அதுலேயும் குறிப்பா போருக்கு முன்னைய காலங்கள்ல விவசாயம் மற்றது மீன்பிடி தொடர்பான பல உற்பத்தி பொருட்கள் வடபகுதியிலிருந்து தென்பகுதிக்கு போயிருக்கு. இந்த வடக்கு மாகாணத்துல உற்பத்தி செய்யப்படுற பொருட்கள் எல்லாமே ரோ மெட்டீரியல்ஸா கொடுக்காம நாங்க பெறுமதி சேர்த்து கொடுக்கக்குள்ள அதுக்கான சந்தை வாய்ப்பும் அதிகரிக்குது. அதே போல அந்த பொருட்களை நாங்க இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்து வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரு வாய்ப்புகளுமே இருக்குது. இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சு கொண்டு வரைக்குள்ள வடபகுதியில இருக்கிற பல மக்களுக்கு வேலை வாய்ப்புமே கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்களுமே அதிகரிச்சு கொண்டுதான் இருக்கு. அதே போல ஒரு பொருளை உற்பத்தி செய்யறதுக்குன்னு சொல்லி இப்ப வரைக்கும் என்னென்ன தொழில்நுட்பங்கள் இயந்திரங்களை பாவிக்கிறோமோ அதுகளையும் நாங்க கொஞ்சம் மேம்படுத்தி புதிய தொழில்நுட்பங்கள் புதிய இயந்திரங்களை நாங்க பாவிக்கக்குள்ள கட்டாயமா எங்களோட உற்பத்தி பொருட்களோட எண்ணிக்கை தரம் எல்லாமே அதிகரிக்கத்தான் போகுது. இப்படி பார்க்கக்குள்ள வடபகுதியில நிறைய முதலீட்டாளர்கள் வந்து தங்களோட கவனத்தையும் ஆர்வத்தையும் செலுத்தி கொண்டு வர்ற இந்த நேரத்துல நாங்க இந்த மாதிரி உற்பத்திகளை செஞ்சு பெறுமதி சேர் பொருட்களை உருவாக்கி கொண்டோம்னு சொன்னா வடமாகாணத்தின் பொருளாதாரத்தை உயர்த்தலாம். அதுக்கு எல்லாருமே ஒன்றிச்சு செயல்படணும் என்றதையும் அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இலங்கையிலிருந்து வருஷம் வருஷம் நிறைய பேர் வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்குன்னு சொல்லி வேறு வேறு நாடுகளுக்கு வெளிநாட்டுக்கு போய் கொண்டிருக்கணும். அந்த மாதிரியான மக்களை கைட் பண்றதுக்குன்னு சொல்லி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர்கள் இருக்கணும். இன்றைக்கு இந்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர்களுக்காக புதிய ஒரு அனுமதி பத்திரம் வழங்கும் செயல்பாடு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துல இன்னைக்கு நடைபெற்றிருக்கு. அந்த நிகழ்வில வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் உரையாற்றியக்குள்ள சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். 2024ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட இலங்கையிலிருந்து 3,11,000 பேர் வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்குன்னு சொல்லி இலங்கையிலிருந்து போயிருக்கணும். இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு இலங்கையிலிருந்து வெளிநாட்டுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்பை பெற்றுக்கொள்றதுக்கு போற மக்களோட எண்ணிக்கையை கிட்டத்தட்ட 12% அதிகரிச்சு 3,40,000 இலங்கையர்களுக்கு இந்த ஆண்டு மட்டும் வெளிநாட்டுல வேலை வாய்ப்பை பெற்று கொடுக்க இருக்கிறதாக சொல்லியிருக்கிறார். அந்த வகையில இந்த வெளிநாட்டு முகவர்களுக்கு அனுமதி பத்திரங்களை வழங்கினதுக்கு பிறகு இந்த மக்களை வெளிநாடுகளுக்கு நீங்க அனுப்பிக்குள்ள இலங்கையில என்னென்ன மாதிரியான சட்டத்திட்டங்கள் இருக்கு, என்னென்ன முறைமைகள் இருக்கு, அவ்வளத்தையுமே நீங்க கடைபிடிச்சு தான் இலங்கையில இருந்து ஒருத்தரை வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்குன்னு நீங்க அனுப்ப வேணும் என்றதையுமே குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். ஏனென்று சொன்னா இப்ப அண்மை காலங்கள்ல வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்கு அழைத்து செல்றதா சொல்லி நிறைய மோசடிகள் மக்கள்கிட்ட நடைபெற்றிருக்கிறதா, தங்களுக்கு சில முறைப்பாடுகள் வந்திருக்கிறதால இந்த மாதிரியான ஒரு அறிவித்தல் அவர் சொல்லியிருக்கிறார். அதோட இலங்கையில் இருக்கிற யாராவது ஒரு ஆள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பை பெற விரும்பினீங்கன்னு சொன்னா SLBFE என்ற அதிகாரப்பூர்வமான இணையதளம் www.slbfe.lk என்ற வெப்சைட்டுக்குள்ள நீங்க போய் உங்களுக்கு தேவையான மேலதிக தகவல் எல்லாத்தையுமே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வெப்சைட்டுக்குள்ள நீங்க போய் பார்க்கக்குள்ள இந்த இலங்கையில யார் யாரெல்லாம் அங்கீகரிக்கப்பட்ட முகவர்களா இருக்கணும் என்ற பட்டியலையுமே நீங்க அங்க பார்க்கலாம். அதோட நீங்க ஒரு வேலைக்கண்டு விண்ணப்பிக்க போறீங்கன்னு சொன்னா அது எந்த நாட்டுக்காகவும் இருக்கலாம். வேலைக்கண்டு நீங்க விண்ணப்பிக்கிறதுக்கான விண்ணப்ப படிவத்தையுமே நீங்க அங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட விண்ணப்பிக்கிற நீங்க எல்லாருமே போலியான ஏமாற்று வேலைகள் மற்றது போலியான முகவர்கள்ட்ட இருந்து தப்பிச்சு கொள்றதுக்கு அனுமதி பெற்ற முகவர்கள் சில பேரும் ஏமாற்றத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவர்கள்ட்ட இருந்து உங்களை நீங்க பாதுகாத்து கொள்ள வேணும்னு சொன்னா அந்த வெப்சைட்ல சில அறிவுறுத்தல்களும் சொல்லப்பட்டிருக்கு. அதை கட்டாயமா நீங்க பின்பற்ற வேணும் என்றதையுமே அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அத்தோட ஒரு நாட்டுல வந்து வலுவான பொருளாதாரம் ஒன்று இருக்குமா இருந்ததுன்னு சொன்னா மக்களுக்கு நிவாரணங்களை வழங்க வேண்டிய ஒரு தேவையும் இருக்காது. அதோட அங்க இருக்கிற பிரஜைகள் எல்லாருமே நாட்டுல தங்கி இருக்கிறத தான் விரும்புவினோம். வெளிநாடுகளுக்கு போகணும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு குறைவா தான் இருக்கும். இது எல்லாத்தையுமே அடிப்படையா வச்சு இந்த ஒரு பின்னணியில தான் இந்த 2025ஆம் ஆண்டுல கிட்டத்தட்ட 3,40,000 மக்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கறதுக்கு தீர்மானிச்சிருக்கிறதாகவே இவர் சொல்லியிருக்கிறார். இவ்வளவு விஷயத்தை உள்ளடக்கினாதான் இன்றைய இந்த காணொளி. இந்த காணொளி தொடர்பான உங்களோட கருத்துக்களையுமே கட்டாயமா கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்து கொள்ளுங்க. இன்னொரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.